புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வா எந்தன் வண்ண நிலவே பகுதி 3. தாட்சாவிற்கு எல்லா விஷயங்களும் சிக்கலாகவும் குழப்பமானதாகவும் இருந்தன. கணவனின் ஒட்டாத நடவடிக்கை, அதனால் கிடைத்த தனிமை, என்ன ஏது என்று தேடி தேடி அவளுக்கு களைப்பு மட்டுமே மிஞ்சியது. போட்டுக் கொண்டிருந்த வேஷத்தை கலைக்காமல் இரண்டு பேரும் மிகச் சிறப்பாக நடித்தார்கள். சந்தோஷம் இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை கொடுமை என்றால் அதைவிட மற்றவர்கள் முன்னிலையில் சந்தோஷமாக இருப்பது போல் நடிப்பது அதை காட்டிலும் கொடுமையானது என்பதை ஒவ்வொரு நொடியும் வலியோடு அவள் அனுபவித்தாள். தன்னுடைய வீட்டில் தகப்பனும் தாயும் பேசிக் கொண்டிருந்த விஷயத்தை கேட்டவளுக்கு பேரதிர்ச்சியாயிருந்தது. உன் அம்மாவிற்கு எதுவுமே தெரியாது தாட்சா என்பாரே அப்பா. அது எவ்வளவு தவறான அனுமானம். ஒரு நூல் விடாமல் ஆராய்ந்த அந்த தாயா ஒன்றும் அறியாதவள்? எந்த ஒரு தாயும் அவள் குழந்தையை பொறுத்தமட்டில் அமைதியும் நளினமும் சுகமும் மட்டும் தாங்கிச் செல்லும் ஒரு வசந்தமான பூங்காற்று. ஆனால் அதன் அமைதி நளினம் எல்லாம் தனது குழந்தைக்கு ஆபத்து என்கின்ற நிலையில் சூறாவளியாய் காட்டாற்று வெள்ளமாய் கரைமீறித்தானே போகின்றன. ஐந்தறிவு கொண்ட மிருகங்களே தனது குட்டிகளை பொத்தி பொத்தி பேணி காக்கும்போது பகுத்தறிவும் ஆறாவது அறிவை கொண்ட மனிதன், அதாவது ஒரு தாய், எக்கேடும் கெட்டுப்போ என்று விட்டுவிடுவாளா? குழந்தைகளின் நலன் ஒன்றையே தன் வாழ்வின் லட்சியமாக கொண்டு வாழும் எந்த தாயும் அதை நிச்சயம் அனுமதிக்க மாட்டாள். ஏன், பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையின் மறுரூபமாய் வர்ணனை செய்யப்படும் பூமாதேவியே ராமாயணத்தில் தன் மகளான சீதை படும் துயர் தாங்காமல் தன் வாய் பிளந்து அவளை தாங்கிக் கொண்டாளே. அப்படி இருக்கும்போது இந்த சாதாரண சாந்தா பொறுமையாய் இருப்பாரா என்ன? தன் விஷயத்தில் தன் கணவனின் மனம் என்ன என்றே அறியாத பொழுது தன் தாயின் சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் தான் எவ்வகையில் விளக்கம் அளிப்பது? வந்த சுவடே தெரியாமல் அவர்கள் பேசிய விஷயங்களை அறிந்து கொண்டதாக துளிக்கூட காட்டிக்கொள்ளாமல் வைசாலியிடம் சொல்லிக்கொண்டு மாடிக்குச் சென்றாள். பௌர்ணமி நிலா மாடி முழுவதும் நல்ல வெளிச்சத்தை உண்டாக்கியிருந்தது. தென்னை மரக் காற்று சிலுசிலுவென வீசி மதுரையின் வெப்பத்தை கொஞ்சம் ஆற்றிவிட்டு கொண்டிருந்தது. கொடிமுல்லையிலும் மேலே போடப்பட்டிருந்த மல்லிகை பந்தலிலும் பூக்கள் மலர்ந்து மணத்தை பரப்பிக் கொண்டிருந்தன. சிறிது நேரத்திற்குள்ளேயே மனதில் உள்ள வலிகளும் போராட்டங்களும் வடிந்து விட்டது போல மனமே லேசாகி போனது. மனிதனின் எத்தகைய ரணங்களையும் ஆற்றும் வல்லமை இயற்கைக்கு உண்டு. ஆனால் மனிதன்தான் அதை கவனிக்க நேரமும் ரசிக்க மனமும் இல்லாமல் அவசரமான உலகில் பரபரப்பாய் எந்திரம் போல் இயங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று பலவாறு யோசித்துக் கொண்டிருந்தவளின் எண்ணத்தை வைஷாலி கீழே இருந்து அழைத்த குரல் கலைத்தது. வந்து 10 நிமிடம் கூட ஆகவில்லை. அதற்குள் ஏன் இந்த கத்து கத்துகிறாள்? அவள் சிந்தனையோடு படி இறங்குவதற்குள் மேலும் 2 முறை அழைத்தாயிற்று. தாட்சா விரைந்து வீட்டிற்குள் நுழைந்த அவசரத்தில் வாசலை மறைத்தபடி நின்ற காரையோ தந்தையின் அருகில் அமர்ந்திருந்த நபரையோ துளிக்கூட கவனிக்கவில்லை. எதற்காக விசு இப்படி இத்தனை சத்தம்? இப்போது தானே போனேன். அதற்குள் வானமே இடிந்து தலையில் விழுந்தது போல் அத்தனை அவசரமே அழைக்க வேண்டுமா என்று சலிப்போடு விசாரித்த தமக்கையினிடத்தில், நான் ஒன்றும் எனக்காக சத்தமிடவில்லை. இங்கே உட்கார்ந்திருக்கும் நபர்தான் உன்னை அழைக்கும்படி பிய்த்து பிராண்டி கொண்டிருந்தார் என்று விஸ்வநாதனை சுட்டிக்காட்ட.
தாட்சாவின் கண்கள் ஆச்சரியத்தில் அவனிடத்தில் பதிந்தன. அவனுக்கு காபி கொணர்ந்த அம்மாவின் முகத்தில் அத்தனை பிரகாசம். சற்று நேரத்திற்கு முன் குரல் உடைந்து போய் தன் தகப்பனிடத்தில் அழுது கொண்டிருந்த அம்மாவா இவர்? ஆச்சரியம் தாழாமல் நின்று கொண்டிருந்தாள். வீட்டில் உள்ளவர்களின் நிலைமைகள் அனைத்தையும் அவனுடைய வருகை தலைகீழாக மாற்றியிருந்தது. சாப்பிடுங்கள் மாப்பிள்ளை என்ற கீர்த்தியின் குரலை கவனியாதவன் போல வெகு மும்முரமாய் காபியை குடித்து கொண்டிருந்தவன், காபி வெகு பிரமாதம் அத்தை, தாட்சா போடுவதைப் போலவே என்று ஏகமாய் பாராட்டு பத்திரம் வாசிக்க தாட்சா வாயடைத்து போனாள். வெட்கச் சிரிப்போடு அம்மா காலி கோப்பைகளை வாங்கி கொண்டு நகர்ந்தாள். மாமா சாப்பிடச் சொல்லுங்கள். வேகத்தை பார்த்தால் சீக்கிரமே விரட்டிவிடலாம் என்று நினைக்கிறீர்கள் போல என்று கேலி பேச, சேச்சே அப்படி எதுவும் இல்லை மாப்பிள்ளை பதட்டமாய் மறுக்க அவரின் பதட்டத்தை ரசித்தவன், நானும் சும்மா விளையாட்டிற்காக தான் வம்பிழுத்தேன் மாமா என்று சமாதானம் சொன்ன பிறகே கீர்த்திராஜனின் மூச்சு சீரானது. இவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த தாட்சா உயிருள்ள சிலை போல நின்று கொண்டிருந்தாள். கமான் தாட்சா, ஏன் அப்படியே நிற்கிறாய்? இங்கு வந்து உட்காரு என்று தன்னருகில் சோபாவில் இருந்த இடத்தை காண்பித்தான். தாட்சாவின் பார்வை சோபாவில் அவன் காட்டிய இடத்தில் பதிந்து திரும்பியது. டீப்பாயின் மீது அவனின் வருகையை பறைசாற்றும் விதமாய் கூடை கூடையாய் பழங்களும் ஸ்வீட் பாக்ஸ்களும் கவர்களுமாய் குவிந்து கிடந்தன. வியப்பின் அளவு தாழாமல் அம்மாவை நோக்கிச் சென்றாள். மகளின் வருகையை உணர்ந்தவர், மாப்பிள்ளை காரம் சேர்த்துக்குவாரா, இல்லை கம்மியா சேர்ப்பாரா, உப்பெல்லாம் எப்படி என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டு போக மகளிடத்தில் ஒரு பதிலும் வராமல் இருக்கவே அவளை லேசாக உலுக்கிவிட்டு, ஏண்டி இப்படி பேய் விழி விழித்து கொண்டிருக்கிறாய்? எல்லாம் கேள்வி கேட்டால் பதில் சொல்லாமல் எங்களுக்குத்தான் முதல் முறையாக அவர் வீட்டிற்கு வந்ததும் கைகால் ஓடவில்லை, உனக்கென்னடி ஆச்சு என்றவர், நான் பயந்தது போல் எதுவும் இல்லைடி, ஒரு நாள் கூட உன்னை பிரிய மனமின்றி ஓடி வந்திருக்கிறாரே மாப்பிள்ளை. நான் தான் மடச்சி, ஏதேதோ எண்ணி குழம்பிக் கொண்டிருந்தேன் என்று புலம்பியபடியே வேலை செய்து கொண்டிருந்த தாயை பார்த்து வேதனையிலும் அவளுக்கு சிரிப்பு முட்டி கொண்டு வந்தது. என் புருஷன் என்னை பிரிய மனமின்றி ஓடி வந்திருக்கிறாரா? இது என்ன மேற்கில் சூரியன் உதயமாகும் அதிசயம்? எதற்காக இப்போது இந்த நாடகம்? எதற்காகவோ இருக்கட்டும், ஆனால் இங்கு எல்லோரும் சந்தோஷப்படுகிறார்கள், அது போதும் இப்போதைய நிலைமைக்கு. இந்த நாடகத்தின் பின்னர் வரும் பிரச்சனைகள் பிற்பாடு தனியாக பார்த்து கொள்ளலாம் என்ற கலவையான எண்ணத்தோட அம்மாவிற்கு சமையலில் உதவி செய்ய ஆரம்பித்தாள். இரவு உணவு மிகவும் திருப்தியாக குதூகலத்தோடு இருந்தது. அந்த வீட்டில் பிறந்து வளர்ந்த தன்னுடைய வருகை விட அவனுடைய வருகை அதிக குதூகலத்தையும் நிறைவையும் அளித்ததை நினைத்து தாட்சாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. வைசாலிக்காக விஸ்வா பரிசளித்த சுடிதார் செட்டுகள் அனைத்தும் அவளுக்கு மிகவும் பிடித்து போயின. அதனால் அவள் பக்கம் பக்கமாக பாராட்டு பத்திரம் வாசித்தாள். வைசாலியின் நன்றி உரையை கேட்டு கேட்டு தாட்சாவின் காதில் ரத்தமே வழிவது போன்றதொரு பிரமை அவளுக்கு எழவே காதிரண்டையும் மிகவும் கஷ்டப்பட்டு பொத்திக் கொண்டாள். தாட்சா எதிர்பார்த்து கொண்டிருந்த தருணம் வந்தது. அவனும் அவளும் மட்டும் தனிமையில் நீண்டதொரு மௌனம். அறையின் ஜன்னலோரத்தில் நின்றவன் ஒற்றை சிகரெட்டை கையில் எடுத்துவிட்டு என்ன நினைத்தானோ அதை அப்படியே வைத்தான். எதற்காக இப்படியொரு நாடகம்? தாட்சாவின் கேள்வியை கேட்டு விஸ்வாவின் நெற்றி பரப்பு ஒருமுறை சுருங்கி விரிந்தது. நீ என்ன கேட்கிறாய் என்று எனக்கு விளங்கவில்லை என்றான் சந்தேகமாய். நம் திருமணத்திற்குப் பிறகு நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்று நீங்கள் நடத்திய நாடகத்திற்கும் நூலிழை அளவுகூட சம்பந்தமில்லையே. அதைப்பற்றித்தான் உங்களிடம் கேட்டேன் என்றதும் விஸ்வாவின் பார்வை கூர்மையானது. ஒருமுறை தாட்சாவை ஊன்றிப் பார்த்தவன், பரவாயில்லையே, நான் நினைத்ததைவிட நீ பெரிய புத்திசாலியாகத்தான் இருக்கிறாய். ஆனால் இங்கு எந்த விஷயத்தையும் நான் பேச விரும்பவில்லை. நான் நம் வீட்டில், சாரி, உங்கள் வீட்டிற்கு அதைப்பற்றி பேசுவதும் தவறு. ஒருவேளை நாம் பேசும் விஷயங்களை மாமா, அதாவது உங்கள் அப்பா கேட்க நேர்ந்தால் அது அனைவருக்கும் விபரீதமாய் போய் முடியக்கூடும் என்றாள் மறுப்பாய். இந்த பாசத்திற்காகத்தான். எந்த ஒரு காரணம் இல்லாதபோதும் என் தகப்பனுக்காய் யோசிக்கும் பொழுது உன் குடும்பத்தைப் பற்றி நானும் யோசிக்க கடமைப்பட்டவனாகிறேன். மற்றபடி வேறு எந்த காரணங்களும் இல்லை என்றவன் சிறிய மௌனத்திற்குப் பின், என் அப்பாவிற்காகத்தான் இந்த திருமணம். கல்யாணம் முடிந்த இருவரும் சந்தோஷமாகத்தான் இருந்தார்கள் என்பதற்குச் சாட்சியாகத்தான் இந்த கர்ப்பம். இப்படிப்பட்ட ஒரு சாட்சிக்காகத்தான் உன்னுடன் நான் வாழ்ந்தது. Stop it Vishwa. கட்டிய மனைவியிடம் என்ன பேசுகிறோம் என்று யோசித்துத்தான் பேசுகிறீர்களா? பெற்ற தகப்பனுக்காகத்தான் உன்னை மணம் முடித்து குடும்பம் நடத்தினேன் என்று எந்த கணவன் சொல்வதை அவன் வாயால் கேட்பதைவிட கேவலமான விஷயம் ஒரு பெண்ணிற்கு இருக்காது. விபச்சாரியை விட கேவலமான நிலை. ஆனால் இதெல்லாம் எதற்காக, ஏன் இந்த காரணங்களால் என்றுதான் எனக்கு விளங்கவில்லை. கஷ்டப்பட, தண்டனைகளையும் அனுபவிக்க நான் தயங்கவில்லை. ஆனால் காரணம் என்ன, எதற்காக நாம் தண்டிக்கப்படுகிறோம் என்று தெரியாமல் சிலுவை சுமக்க நான் தயாராயில்லை. அவசியம் காரணம் தெரிந்துதான் ஆக வேண்டுமா? கேள்வியாய் நிறுத்த, நிச்சயமாக என்றாள் உறுதியான குரலில். எனக்கு திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை கிடையாது. குறிப்பாக பெண்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரி, திருமணத்தில் நம்பிக்கை இல்லை, பெண்களை பிடிக்காத நிலைக்கு காரணம் என்ன? அதற்கும் ஒரு காரணம் இருந்தாக வேண்டும் தானே என்றாள் தீர்மானமாய். காரணம் காரணம் புல்ஷிட். என்ன என்று தெரிந்தால்தான் என்னோடு வாழ்வாயா? கோபமாய் விசாரிக்க, நிச்சயமாய். நான் அப்படி சொல்லவில்லை. ஆனால் எனக்கு தெரிய வேண்டும் என்றாள் தீர்க்கமான குரலில். என் அம்மா, என் அம்மாதான் காரணம். அவன் கத்திய பிறகு இருபுறமும் பலத்த மௌனம். நான் நினைத்த காரணம்தான் என்றாலும் காரணம் சரியில்லை என்பது என்னுடைய எண்ணம். என்ன தெரியும் உனக்கு காரணம் சரியில்லை என்று கூற? அந்த வலியை முழுமையாக அனுபவித்தவன். இந்த நிமிடம் வரை அந்த வலியாலேயே அணு அணுவாய் சிதைந்து கொண்டிருப்பவன். நானும் என் அப்பாவும் அந்த காரணத்தால் இன்று வரை கௌரவமின்றி தவிக்கிறோம் என்பதை அறியாமல் காரணம் சரியில்லை என்று நீ எப்படி கூறுகிறாய்? இதனாலேயே கல்யாணமே வேண்டாம் என்றிருந்தேன். அப்பாவிற்கு ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்த பிறகே இதற்கு நான் சம்மதித்தேன். ஏனென்றால் நினைவு தெரிந்த நாள் முதலாய் நான் தான் அவருடைய உலகம். நான் சிரித்தால் சிரித்து, அழுதால் அழுது என்னுடைய நிழலாகவே வாழும் என் தகப்பனுக்காய் எனக்கு இஷ்டமில்லாத போதும் இந்த கல்யாணத்திற்கு மனம் இல்லாமல் உடன்பட்டேன். இஷ்டமில்லாத பெண்ணோடு வாழ்வது எவ்வளவு கஷ்டம் என்று உனக்கு தெரியுமா? அதையும் என் தகப்பனுக்காக நான் ஏற்றுக்கொண்டேன். இப்பொழுது என்னிடம் சம்பளம் வாங்குபவர்களே என் முகத்திற்கு பின் என்ன பேசுகிறார்கள் என்று தெரியுமா? அப்பனோடு வாழப் பிடிக்காமல் அம்மாக்காரி ஓடிப்போனாள். மகன் எத்தனை நாள் வாழப்போகிறான் என்று.
என் அப்பா எத்தனை நல்லவர் என்று உனக்கு தெரியுமே. ஒரு ஈ எறும்பிற்குக் கூட துரோகம் எண்ணாதவர். அவர் வாழ்க்கையே ஒரு பெண்ணால் அழிந்து போயிற்று என்றால் எனக்கு இவைகளை எல்லாம் எப்படி பிடிக்கும் என்றான் ஆவேசமாய். எல்லாம் சரி. ஆனால் இதில் என்மேல் கோபம் கொள்ள என்ன இருக்கிறது? என் ஆசை, என் கனவுகளை உடைக்க உங்களுக்கு ஏது அதிகாரம்? அதிகாரமில்லாமல் என்னம்மா? சும்மா இல்லை. 11 சவரனில் தாலி கட்டியிருக்கிறேன். அந்த அதிகாரத்தை தந்தது உன் பெற்றோர். பணக்காரன், சுகமாய் இருக்கலாம் என்றுதானே இந்த திருமணத்திற்கெல்லாம் தெரிந்தும் சம்மதித்திருக்கிறீர்கள். ஏசி கார், வீடு முழுவதும் ஏசி, ஏவலுக்கு 10 ஆட்கள், கழுத்து நிறைய நகைகள் எல்லாம் சும்மா கிடைத்து விடுமா? ஏளனமாய் வார்த்தைகள் வெளிவந்தன. உங்கள் பழி சுமத்தும் நடவடிக்கையை நான் முழுமையாக ஒப்புக்கொள்ள மாட்டேன். இது மிக மிக சாதாரண விஷயம். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படும் ஒருவன் கூட தன் மகளுக்கு வசதியான வாழ்க்கை வர வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவான். ஏன், நாளை நமக்கு பிறக்கும் குழந்தை பெண்ணாக இருந்தால் நாமும் அப்படித்தான் நினைப்போம். ஆனால் உங்கள் தகுதிக்கு கீழாக, உங்கள் அழகிற்கு நிகரில்லாத என்னை தேர்வு செய்ததில் ஏதோ உள்ளர்த்தம் இருக்கிறதுதானே? உங்கள் மூளையின் சதி வளையத்தில் நான் சிக்கியிருக்கிறேன் என்றுதானே அர்த்தம்? அபிமன்யு சக்கரவியூகத்தில் நுழைந்து சுற்றி வளைக்கப்பட்டது போல நானாக ஓடிப்போக, சாரி, அதாவது நானாக உங்களை தூக்கி எறிந்துவிட்டு செல்லவும் கூடாது. அதே நேரம் நீங்கள் என்னை எவ்வளவு மிதித்து நசுக்கினாலும் நான் உங்களை மீறியும் போகக்கூடாது என்றுதானே? அவள் பேச்சை நிறுத்தும் முன் தாட்சா என்று கத்தியவனின் கண்கள் கோபத்தில் சிவந்து கிடந்தன. அந்த கோபத்தில் இதனை இத்தனை குறுகிய காலத்தில் அவள் தன் நிலை பற்றி புரிந்து கொண்டாள் என்பது தெளிவாக தெரிந்தது. நீங்கள் கோபம் கொண்டு நான் சொன்னவை அனைத்தும் உண்மைதான் என்பதை மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டீர்கள் மிஸ்டர் விஸ்வா. போதும், நிறுத்து உன் சொற்பொழிவை. இவையெல்லாம் தேவையில்லாத பேச்சுக்கள். இனி உனக்கும் எனக்கும் இடையில் தனிப்பட்ட சம்பந்தம் ஒருபோதும் இருக்கப் போவதில்லை என்றவனிடம், அதெப்படி முடியும் விஸ்வா? நீங்கள் தான் உங்கள் கரங்களாலேயே 11 சவரனில் தங்கத்தால் விலங்கிட்டுக் கொண்டிருக்கிறீர்களே. பத்தாததற்கு சாட்சியாய் உங்கள் குழந்தைகளை என்று தயங்கிவிட்டு உங்கள் குழந்தையை வேறு சுமக்கின்றேன். நானாக உங்களை விட்டு ஓடி வந்தால்தான் உண்டு. நீங்கள் துரத்த முடியாது. ஏனென்றால் உங்கள் தாயால் ஏற்பட்ட அவமானத்தின் சுவடுகளே மறையாத போது அந்த தவறை நீங்களே மேலும் செய்ய மாட்டீர்கள். நானும் இவ்வளவு சீக்கிரத்தில் உங்களை எளிதாக விட்டுவிட்டு ஓடமாட்டேன். வெயிட் வெயிட், தப்பு கணக்கு போட வேண்டாம். உங்கள் சொத்து வசதி விஷயத்தை தாண்டி உங்கள் அப்பா அவருடைய வலி, அதை குறைக்க முயலும் உங்கள் தவிப்பை காலில் போட்டு மிதிக்க எனக்கு விருப்பம் இல்லை. என்ன பார்க்கிறீர்கள்? உண்மையைதான் கூறுகிறேன். நம் திருமணம் முடிந்ததிலிருந்து நல்ல மகனாய் மட்டும் என் கண்ணுக்கு தெரிந்த நீங்கள் பிடிக்காத மனைவியாய் இருந்தபோதிலும் என் பெற்றோரின் உணர்விற்கு மரியாதை தந்த பிறகு நல்ல மருமகனாகவும் நடந்துள்ளீர்கள். சோ உங்களுக்குள்ளும் நேசம் இருக்கிறது என்றுதானே அர்த்தம்? என்ன அந்த நேசத்தை உங்கள் அம்மாவின் மீதுள்ள கோபத்தை கொண்டு சுவர் எழுப்பி மறைத்து வைத்துள்ளீர்கள். ஒரு பெண் ஓடி போகவோ இல்லை கெட்டுப்போகவோ அவள் பேரழகியாக இருக்க வேண்டும் என்று அவசியம் ஏதும் இல்லை. கொஞ்சம் சபலம் போதும். அதற்காக எல்லா பெண்களும் சபலம் நிறைந்தவர்கள் என்று நினைக்க உங்கள் நினைப்புதான் தவறு.
அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் அதை கண்டிப்பாக மாற்றி காட்டுவேன். இவையெல்லாம் உங்களுடன் வாழ வேண்டும் என்பதற்காக அல்ல. பெண்ணாய் பிறந்து வளர்ந்த எனக்கும் பெண் சமூகத்திற்கான சில கடமைகள் செய்ய வேண்டியுள்ளது. ஏன் இத்தனை சொத்துக்களையும் தாண்டி தானே உங்கள் தாய் மகன் கணவன் என்ற உறவுகளை உதறிவிட்டு ஓடிப்போனார்கள். ஸோ உங்கள் தாயை இந்த சொத்துக்கள் கட்டுப்படுத்தவில்லை என்றுதானே அர்த்தம். உங்கள் தாயையே கட்டுப்படுத்தாத சொத்துக்கள் மற்ற பெண்களை எப்படி கட்டுப்படுத்தும் என்று நம்பினீர்கள்? நீ உன் கீதாபதேசத்தை நிப்பாட்டு தாட்சா. என் அம்மாவை மட்டும் வைத்துக்கொண்டு நான் சொல்லவில்லை. நான் பார்த்தவரை எத்தனையோ பெண்கள் கார்மெண்ட்ஸில், வெளிவட்டாரத்தில் என எல்லோரும் அப்படித்தான். ஓ, உங்களுக்கு மகாபாரதம் கூட தெரியுமா? தெரியும் தான் போலிருக்கிறதே. ஆனால் மகாபாரதத்தில் தர்மனும் துரியோதனும் நகர்வலம் சென்றபோது தர்மன் கண்களுக்கு எல்லாமே நல்லதே தெரிந்தது. துரியோதனன் கண்களுக்கோ எல்லாமே கெட்டதாக தெரிந்தது. ஸோ நல்லதும் கெட்டதும் தனித்தனியாக கிடையாது. பார்ப்பவர்கள் மனது சம்பந்தப்பட்டது. மணம் முடித்த நாளில் இருந்து என்னை தாட்சா என்று அழைக்காத நீங்கள் இன்று தனிமையில் என்னை பெயர் சொல்லி ஒருமையில் அழைத்துள்ளீர்கள் என்றால் நான் உங்கள் மனதில் ஓர் ஓரமாய் இருக்கின்றேன் என்றுதான் அர்த்தம். மனைவி என்கின்ற உணர்வில் இல்லாவிட்டாலும் நல்ல சிநேகிதியாய் உங்கள் மன ஓட்டங்களை அதன் கஷ்டங்களை மாற்றி காட்டுவேன். பகுதி 3 இத்துடன் முடிவடைகிறது. வா எந்தன் வண்ண நிலவும் மறுபடியும் உதிக்கும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து போடுறக்கூடிய வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சரி, அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகே, நன்றி.